செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளிலும் கூட ஒட்டுமொத்த இந்தியாவையும் குறிப்பாக கேரளா, தமிழகம் என்று உலகையே திரும்பி பார்க்க வைத்திருக்கக்கூடிய vedan என்கின்ற பெயரில் இருக்கக்கூடிய கிரண்தாஸ் முரளி அவர்கள் தொடர்பில் தான் பல விடயங்கள் பேசப்பட வேண்டி இருக்கின்றது. அந்த விடயங்களை தொடர்பில் தான் இன்றைய நாளில் பார்க்கலாம் என்று நினைக்கின்றோம். யார் இந்த vedan? vedan தொடர்பான பதிவுகள் பல வேறுபட்ட கருத்துக்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இந்த வேடனுடைய பின்னணி என்ன? vedan ஏன் vedan என்று அழைக்கப்படுகின்றார்? இவருடைய இயற்பெயர் என்ன என்பது தொடர்பில் இன்றைய நாளில் நாங்கள் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் பார்க்கலாம். யார் இந்த vedan என்று தேடுகின்ற போது இவருடைய இயற்பெயர் கிரண்தாஸ் முரளி. இவருடைய தாய் ஈழத்தின் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடியவர் என்றும் தந்தையார் கேரளாவைச் சேர்ந்தவர் என்றும் இப்போது தகவல்கள் கூறுகின்றன. அந்த அடிப்படையில் அவருடைய தாய் அவர்கள் ஒரு ஏதிலியாக இந்தியாவுக்கு செல்லுகின்றார் தமிழகத்திலிருந்து. அதன் பின்னர் கேரளாவில் இருக்கக்கூடிய ஒருவரை திருமணம் முடித்ததன் மூலம் ஈழத்து தாய்க்கும் கேரள தந்தைக்கும் மகனாக பிறக்கின்றவர் தான் கிரண்தாஸ் முரளி. இப்போது எல்லோரும் செல்லமாக அல்லது அன்பாக vedan என்று அழைக்கக்கூடியவர். கேரளாவில் இருக்கக்கூடிய பாலக்காட்டு பகுதியிலே ஆரம்ப கல்வியை கற்கின்றார். பள்ளி பருவம் முடிந்தவுடன் இவர் சில வருடங்கள் கட்டட தொழிலாளியாக வேலை செய்கின்றார். அந்த காலப்பகுதியிலே கட்டட தொழிலாளியாக வேலை செய்கின்றார். அதன் பின்னர் இயக்குனரும் எடிட்டருமாக இருக்கக்கூடிய பி அஜித்குமார் அவருடைய ஸ்டூடியோவிலே இவர் வந்து ஒரு பணியாளராக வேலை செய்கின்றார். அங்கு வேலை செய்யும் போது இவருக்கு பாட்டு மீது தீராத காதல் வருகின்றது. அந்த பாட்டு மீது ஏற்பட்ட ஈர்ப்பின் காரணமாக அவர் நாளடைவிலே அமெரிக்காவின் பிரபல ட்ரப் பாடகராக இருக்கக்கூடிய டுபார்க் அமரூர் சத்குருவின் மீது இவருக்கு ஈர்ப்பு வருகின்றது. அதனுடைய தொடர்ச்சியாக அவர் அவரை பின்தொடர்கின்றார். பின்னிட்ட நாட்களில் இவரும் ஒரு ட்ரப்பராக இவர் பரிணாமம் எடுக்கின்றார். இவருடைய உண்மையான முயற்சி அல்லது முழுமையான பரிணாமம் கொரோனா பெருந்தொற்று கால பகுதியிலே ஒட்டுமொத்த முடக்கத்துக்கும் உலகம் எதிர்கொள்ளுகின்ற போது இவர் அந்த கால பகுதியிலே ஒரு பாடல் ஒன்றை பாடுகின்றார். வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் என்கின்ற அந்த பேரிலே இவருடைய பாடல் வெளிவருகின்றது. பட்டி தொட்டியெல்லாம் செல்லுகின்றது. ஒடுக்கப்பட்டோர் அதே போன்று சாதியம் தொடர்பில் அதிக அளவில் பேசுகின்றார். பலரும் ரசிக்கின்றார்கள், பலரும் இவரை பின்தொடர்கின்றார்கள், பலரும் இவரை தேடுகின்றார்கள். அதில் இவருடைய பல விடயங்கள் வெளிப்படையாக இருக்கின்றன. அவர் சார்ந்திருக்கக்கூடிய கேரளாவில் இருக்கக்கூடிய சாதிய ஒடுக்குமுறைகள், மத ஒடுக்குமுறைகள், மதம் சார்ந்திருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகள் என்று பல விடயங்களை வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ்லே அவர் வெளியிடுகின்றார். அது அன்றைய காலப்பகுதியில் அவர்கள் அந்த இளையோர்கள் மத்தியிலே கொண்டாடி தீர்க்கப்படுகின்றது. ஒடுக்கப்பட்ட மக்களின் கேரளத்தின் ஒரு முகமாகவே vedan என்று இப்போது பேசப்படுகின்ற கிரண்தாஸ் முரளி அவர்கள் எல்லோர் மத்தியிலும் விஸ்வரூபம் எடுக்கின்றார். கேரளாவை பொறுத்தவரையில் கம்யூனிஸ்ட் ஆட்சி இடம்பெறுகின்றது. அங்கு கம்யூனிஸ்ட்களும் அதே போன்று அங்கிருக்கக்கூடிய காங்கிரசும் கிரண்தாஸ் முரளி வேடனுக்கு ஆதரவாகவும் அதே நேரம் பாரதிய ஜனதாவும் இந்து அமைப்புகளும் வழமை போன்று எதிராகவும் இருக்கின்றார்கள். அவர் மீதான கடுமையான விமர்சனங்களையும் அவர்கள் முன்வைக்க தவறவில்லை. அதனுடைய தொடர்ச்சியாக பார்த்தால் மே 18 இடம்பெற்ற ஒரு பெரும் நிகழ்விலே vedan அவர்கள் பங்கு பெற்றுகின்றார். அந்த பங்கு பெற்றிய நிகழ்விலே அதிகளவான மக்கள், அதாவது அந்த பாலக்காட்டு பகுதியிலே நிறைந்து வழிகின்றது. சிலருக்கு காயம் ஏற்படுகின்றது, சிலர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகின்றனர். இதனை அடிப்படையாக வைத்துக் கொண்டு வேறு யாருமல்ல, பாஜகவினுடைய ஒரு முக்கிய முகமாகவும் முக்கிய புள்ளியாகவும் இருக்கக்கூடியவர் அவர் 2 கடிதங்களை எழுதுகின்றார். உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும் அதே நேரம் NIAக்கும் கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்திலே அவர் குறிப்பிடுவதானது, இப்போது இங்கு இருக்கக்கூடிய நிலைமைகளை முறையாக பின்பற்றவில்லை என்றால் இது ஒரு பெரும் சவாலாக வரும் அல்லது சர்ச்சையாக மாறும். vedan என்று அறியப்பட்ட கிரண்தாஸ் முரளி அவர்கள் சாதியத்தையும் சமயத்தையும் கையில் எடுத்து மக்களை பிளவுபடுத்துகின்றார். எனவே இவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று NIA விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு முழுமையாக செயலிழந்து கொண்டிருக்கின்றது என்கின்ற காரணங்களை காட்டி அவர் கடிதம் எழுதுகின்றார். அந்த கடிதங்கள் தொடர்பில் பல விடயங்கள் மெல்ல மெல்ல நடக்க ஆரம்பிக்கின்றன. போலீசாருடைய கெடுபிடி, பாதுகாப்பு கெடுபிடி என்று தொடர்கிறது. இவை அத்தனைக்கும் காரணம் இவர் சொற்பதங்கள் அல்லது இவர் பயன்படுத்துகின்ற வார்த்தைகளில் இருக்கக்கூடிய கம்பீரமும் அந்த ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய ஒரு முகமாக இவர் வெளிப்படுத்துகின்றதும் தான் இந்த காரணம் என்று கூறப்படுகின்றது. அது மட்டுமல்லாது இவருக்கு 2 வழக்குகள் பதிவு செய்யப்படுகின்றன. ஏப்ரல் மாதம் அளவில் கொச்சின் பகுதியிலே தங்கியிருந்த போது கஞ்சா வைத்திருந்தார் என்கின்ற குற்றச்சாட்டில் ஒரு வழக்கும், இன்னும் ஒரு வழக்கு புலிப்பல்லை அணிந்திருந்தார், அது வனலாக சட்டத்துக்கு எதிரானது என்கின்ற 2 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு பிணையிலே அவர் விடுதலை செய்யப்பட்டு பிணையிலே வெளிவருகின்றார். அந்த காலப்பகுதியிலே வேடனுக்கு எதிரான எதிர்கோஷங்களும் எதிர்ப்புகளும் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற போது கேரளத்தில் இருக்கக்கூடிய முன்னணி நடிகர்களாக பார்க்கப்படக்கூடியவர்கள் மம்முட்டி, பிருத்திவிராஜ் போன்றவர்கள் எல்லாம் ஆதரவாக குரல் கொடுக்கின்றார்கள். இவர் மீது அரசின் அடாவடித்தனம் தொடர்பில் கடுமையான எச்சரிக்கைகளையும் மம்முட்டி, பிருத்திவிராஜ் போன்றவர்கள் முன்வைக்கின்றார்கள். அதன் தொடர்ச்சியாக பல நடிகர்களும் இணைந்து கொள்கின்றார்கள். தமிழகத்திலும் இயக்குநர்கள், நடிகர்கள் என ஆதரவு குரல் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. அதன் பின்னர் அதனுடைய தொடர்ச்சியாக இன்னும் ஒரு சம்பவம் இடம்பெறுகின்றது. வேடனை கைது செய்ய வேண்டும் என்கின்ற கருத்தை முன்வைத்து கடுமையான விமர்சனங்களை RSS Hindu அமைப்புகளும் கேரளாவில் கடுமையான பிரச்சாரங்களை முன்னெடுக்கின்றார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய முகமாக இருக்கக்கூடிய RSS அதிகாரப்பூர்வ பத்திரிகையான கேசரியின் ஆசிரியர் அவர்கள், தலைமை ஆசிரியர், வேறு யாரும் அல்ல, தலைமை ஆசிரியராக இருக்கக்கூடிய மது அவர்கள் இவர் மீது கடுமையான வன்மத்தை முன்வைத்து அதே நேரம் அந்த பத்திரிகையிலே ஒட்டுமொத்தத்திலே வேடனினுடைய அந்த கலையை இழிவுபடுத்துகின்ற வகையில் கடுமையான ஆக்ரோஷமான கட்டுரைகளை வரைகின்ற போது அது தொடர்பில் கேரள அரசு நடவடிக்கை எடுக்கின்றது, அவரை கைது செய்கின்றது. மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையில் ஒரு vedan என்கின்ற பெயரோடு இருக்கக்கூடிய கிரந்தாஸ் முரளி அவர்களால் கடும் சிக்கல் எழுகின்றது. அந்த சிக்கலின் எதிரொலிகள் இப்போது அண்மை காலங்களில் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றன. உங்கள் அனைவருக்கும் ஞாபகம் இருக்கும், இந்த பாடலை யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். இந்த பாடல் வெளிவந்த போது பட்டி தொட்டி குழந்தைகள் எல்லோரும் பாடி பாடி தீர்த்தார்கள். பல மேடைகளில் தொடர்ச்சியாக இந்த பாடல்கள் எதிரொலித்ததை நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள். அது வேறு ஒன்றும் இல்லை, என்ஜாய் என்ஜாய் பாடலை பாடியவர் தான் அப்போதிருந்த ஒரு பிரபல பின்னணி நாட்டுப்புற கலைஞர் அவர்கள். அந்த பாடல் பாடப்படுகின்றது, அந்த வரிகளில் இருக்கக்கூடிய துடிப்புகள் மக்களால் உணரப்படுகிறது. அந்த பாடலின் வரிகள் பின்னிட்ட நாட்களில் பலராலும் பேசப்படுகிறது. அதே பாடலை பாடிய பாடகர் பின்னாட்களில் கள்ளமௌனி என்கின்ற ஒரு பாடலை பாடுகிறார். இந்த கள்ளமௌனி கள்ளமௌனி என்கின்ற பாடலில் ஒட்டுமொத்தத்திலேயே அரசியலில் இருக்கக்கூடிய பிழைகளையும் அரசியலின் தவறுகளையும் பாடுகின்றார். அந்த பாடல் அவர் பாடிய போது அந்த முன்னர் என்ஜாய் என்ஜாய் பாடலை இசையமைத்த இசையமைப்பாளரார் இவர் அப்படியே மறைக்கப்படுகிறார், காணாமல் செய்யப்படுகின்றார். இப்படியாக நாட்டுப்புற கலைஞர் என்பதற்கப்பால் ட்ரப் பாடகர்கள் பலர் கருத்துக்களை பிரதிபலிக்கின்ற போது அவர்களை அடக்குகின்ற முறை ஒன்று குறிப்பாக இந்தியாவில் இருக்கின்றது. அதற்கு அரசியல் சாயம் பூசி வைத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாது வேடனை பொறுத்தவரையில் வரிகள் ஒவ்வொன்றும் கனதியாக இருக்கும். அவருடைய வரியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிர் துடிப்புகளும் மிக மிக உன்னதமாக இருக்கும். அப்படி பார்க்கின்ற போது அவர் கூறுகின்றார், வியர்வையை சட்டையாக அணிந்துதான் நாங்கள் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று ஒரு அடிமைத்தனத்தை வெளிப்படுத்துகின்றார். அது மட்டுமல்லாது மதத்தை முகமூடியாக அணிந்த வேடதாரிகளின் முகத்தை கிழித்து தொங்க விடுகிறார். வெளிவந்த அந்த உண்மையான வரிகளை அவர் பிரதிபலிக்கின்றார். குறிப்பாக அந்த முகத்தை மறைத்து கொண்டு போலியாக வாழ்ந்த பலருடைய முகங்கள் வெளிக்கப்படுகின்றன. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் அவர் ஒரு பாடலின் வரிகளை அவர் உச்சரிக்கின்றார். அந்த பாடல் வரிகள் இப்போதும் சமூகத்திலே எதிரொலித்துக் கொண்டிருக்கின்றன. அது வேறு எதுவும் அல்ல, நான் பாணனல்ல பறையனல்ல புலையனல்ல நீ பிராமணனுமல்ல ஒரு மயிருமல்ல என்று அவர் கூறுகின்ற அந்த வரி வந்து இன்று வரைக்கும் எல்லோராலும் கொண்டாடப்படுகின்றது. சாதிய ஒடுக்குமுறை, மத ரீதியான ஒடுக்குமுறை என்பது இந்தியாவில் ஒரு தீராத நோயாக தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அவருடைய பாடலின் வரிகளிலிருந்து அவரை உணரச் செய்து வெளிப்படுத்த வைத்திருப்பதனை இங்கு அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. vedan உச்சரித்த ஒரு வரி, அவர் அந்த மேடையிலே அவர் தத்துருவமாக ஒரு வரியை உச்சரிக்கின்றார். எல்லோரும் அவரை கேரளா என்று கூறுகின்ற போது நான் ஈழத்தவன் ஈழத்தவன் என்கின்ற ஒரு குரல் ஒன்று ஆங்காங்கே எதிரொலித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த ஈழத்தவன் என்கின்ற குரல் தான் இன்று வரைக்கும் அவர் அதிகளவில் ஒரு முழு மூச்சாக இந்த பலராலும் கொண்டாடப்படுவதற்கு காரணம் என்று பலரும் கூறுகின்றார்கள். அவருடைய கலையை கடந்து 2021ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே வேடனுடைய தாய் உயிரிழக்கின்றார். இந்த நிலையில் தன்னுடைய தாய் தொடர்பில் அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த பாடலிலே அவர் ஒரு வரியை குறிப்பிடுகின்றார். என்னை பெற்றவள் கல்லு போல் ஒருத்தி, அவளை ஜாஃப்னாவில் இருந்து யாரோ துரத்தி, அவள் உதிரத்தில் உருவம் கொண்டது பருத்தியல்ல எரிக்கும் தீ, யாழ்ப்பாணத்து தாய்க்கு பிறந்தது வந்து பருத்தி அல்ல எரிக்கும் தீ என்று அவர் ஒரு ஆதங்க குரலை கூறுகின்றார். அவருடைய வரியிலே அங்கிருந்து என்னுடைய தாயை துரத்தி விட்டார்கள், துரத்திய தாய்க்கு பிறந்த மகன்தான் நான் என்று அவர் உரிமையோடும் உருத்தோடும் கூறுகின்றார். ஒட்டுமொத்தத்திலே அவருடைய குரல் என்பது ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாகவும் ஈழத்தமிழரையும் அவர் அங்கு பிரதிபலிக்க தவறவில்லை. இன்று எம்மவர்கள் பலர் பல இடங்களுக்கு சென்றால் நாங்கள் ஈழத்தமிழர்கள் அல்லது ஈழத்தமிழர்களோடு தொடர்புபட்ட பல விடயங்களிலே நாங்கள் இன்றும் பயணிக்கின்றோம் என்று கூறுவதை அநாகரிகமாக கருதுகின்ற சூழ்நிலையில் vedan என்று கருதக்கூடிய கிரந்தாஸ் முரளி அவர்களுடைய அந்த சொல்லாடல் என்பது எல்லோரையும் ஒரு கணம் சிந்திக்க வைத்திருக்கின்றது. இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம் மத்திய அரசை பொறுத்தவரையில். ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் சொல்ல போனால் அவர்கள் ஒரு கம்பீரமானவர்கள், முடிவெடுப்பதில் வல்லவர்கள். ஆனால் அவர்களிடம் இருக்கக்கூடிய திறமைக்கு பலரும் அஞ்சுகின்றார்கள். இன்று ஏன் ஈழத்திலே இருக்கக்கூடிய வடக்கு கிழக்கு tamilar தாயகத்தை புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய தமிழர்களோடு தாயக தமிழர்களும் இணைந்து முன்னேற்றுவதற்கு ஒரு பாதையை அமைப்பதற்கு கூட அரசு அச்சப்படுகிறது என்றால் ஈழத்தமிழர்களின் வலிமை அப்படி. 2009க்கு முன்னர் முப்படைகளையும் கட்டி அரசாண்ட ஒரு இனம் அப்படியான ஒரு வலிமையான ஒரு உருவாக்கம் மீண்டும் வந்துவிடக்கூடாது என்பதில் இலங்கை அரசு மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலகமுமே அவதானமாக இருக்கின்றது. இந்த vedan மீதும் இத்தனை ஒடுக்குமுறைகள் அல்லது இத்தனை சட்டங்கள் இவ்வாறான கடும்போக்கான நிலைமைகள் ஏற்படுவதற்கு காரணமாக இருப்பதும் சில வேளைகளில் vedan ஒரு ஈழத்தமிழனாக இருப்பதனால் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கலாம் என்று பலரும் ஊகிக்கின்றார்கள். அதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றது. அதைத்தான் இப்போது எல்லா இடங்களிலும் எல்லோரும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். கிரந்தாஸ் முரளி அல்லது vedan என்று அழைக்கப்படக்கூடிய இசை கலைஞன் ஒட்டுமொத்த மோடி அரசாலும் அச்சத்துடன் பார்க்கப்படுவதோடு கதிகலங்கி நிற்கின்ற ஒரு துயரம் ஏற்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாது NIAக்கு பாஜகவின் முக்கிய பிரமுகர் எழுதிய கடிதம் இப்போது விசாரணைக்கு உட்படுத்தப்படுவதாக கூறப்படுகின்றது. ஒருவேளை ஈழத்து தாய்க்கு பிறந்தார் என்கின்ற ஒரு காரணத்தை அடிப்படையாக வைத்து அவருடைய குடியுரிமையில் கூட ஏதாவது ஒரு சட்ட சிக்கலை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் அதிகளவில் இருக்கலாம் என்று கூறப்படுகின்றது. அந்த குடியுரிமை தொடர்பிலும் கேள்விக்குட்படுத்தப்படலாம் என்று கூறப்படுகின்றது. இந்தியாவை பொறுத்தவரையில் அவர்கள் நினைப்பதுதான் சட்டம், அவர்கள் வைப்பதுதான் சட்டம். அவர்கள் கைது செய்ய வேண்டுமென்றால் ஈழத்தமிழரை கைது செய்வார்கள், நாடு கடத்த வேண்டுமென்றால் நாடு கடத்துவார்கள், அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றால் சட்ட நடவடிக்கை எடுப்பார்கள். எதற்குமே ஆதாரம் தேவையில்லை, அரசு நினைப்பதுதான் ஆதாரமாக இருக்கின்றது. அந்த வகையில் வேடனினுடைய எதிர்காலமும் பெரும் சவாலாக அமையலாம் என்று கூறப்படுகிறது. காரணம், ஈழத்து தாய்க்கு பிறந்த ஒரு காரணத்தால் வேடனை இன்னும் பல வகைகளில் இந்திய நடுவண் அரசு துன்பப்படுத்தலாம் என்று எல்லோரும் கருதுகிறார்கள். அல்லது அங்கு கேரளாவில் இருக்கக்கூடிய கேரள மக்கள் கூட ஆதங்கப்படுகிறார்கள், வேடனை ஏதாவது செய்து விடுவார்களோ என்று. ஒரு சில தினங்களுக்கு முன்னர் இன்னும் ஒரு தகவல் வெளியாகியதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். வேடனுக்கு உயிர் அச்சுறுத்தல் வந்து விட்டது என்றும் கூறினார்கள். இப்போதைய சூழ்நிலையில் மோடி அரசுக்கு ஏற்பட்ட நடுக்கம் மட்டுமல்லாது NIA பறந்த அவசர கடிதங்கள் என்ன விவகாரத்தை நடத்தப் போகின்றது, என்ன இடம்பெறப் போகிறது என்பதுதான் இப்போது சவாலாக இருக்கின்றது. கிரண்தாஸ் முரளி வேடன் ஒரு கலைஞன். அந்த கலைஞன் தன்னுடைய ஆதங்கத்தை கொட்டி தீர்ப்பதற்கு கூட வழி இல்லாமல் இருக்கின்றது. இன்று தாயக நிலப்பரப்பிலும் இதே நிலைமைகள் தான். காத்திய பூவை பயன்படுத்த முடியாது, அவர்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கு இடங்கள் இல்லை. மே 18க்கு சென்றவர்கள் மீது நடவடிக்கை, அதே போன்று முள்ளிவாய்க்கால் பகுதிக்கு சென்றவர்கள் மீது நடவடிக்கை, மாவீரர் நாளை அனுஷ்டித்தவர்கள் மீது நடவடிக்கை. ஒட்டுமொத்தத்திலே ஈழத்தமிழர்கள் உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கு நிலமும் அல்ல, அவர்களுக்கு எந்த ஒரு உணர்வுகளும் அல்ல. ஒரு சாதாரண மனிதர்களாக வாழ வேண்டும் என்கின்ற ஒரு அடிமைத்தனத்தை இலங்கை அரசு மட்டுமல்ல உலகமும் பிரயோகித்துக் கொண்டிருக்கின்றது. ஈழத்தமிழர்கள் தாயகத்தில் வாழ மட்டும்தான் முடியும், அவருடைய உணர்வுகளை பிரதிபலிக்க முடியாது. அதே நேரம் இந்தியாவிலும் அதே நிலைமைதான் இருக்கின்றது. அதனைத்தான் ஒரு சில தினங்களுக்கு முன்னர் குறிப்பிட்டிருந்தோம். இந்திய நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை குறிப்பிட்டிருந்தோம். இந்தியா சத்திரம் அல்ல என்று கூறியது. ஆனால் அந்த சத்திரம் என்று ஈழத்தமிழர்கள் ஒருபோதும் இந்தியாவையோ தமிழகத்தையோ நினைத்ததில்லை. ஒரு தாய் தமிழகம் என்றுதான் எல்லோரும் கூறுவார்கள். அப்படியான ஒரு மனநிலையில் இருக்கின்ற ஈழத்தமிழர்களுக்கு ஏன் இந்த சோதனை என்று எல்லோரும் ஆதங்கப்படுகிறார்கள். இந்தியாவில் எத்தனை நடுவண் அரசுகள் மாறினாலும் அவர்களிடம் இருக்கக்கூடிய கொள்கை என்பது ஈழத்தமிழர்களை ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை. இப்போது இருக்கக்கூடிய பாரதிய ஜனதாவை பலர் கொண்டாடுகின்றார்கள். ஆனால் அதுவும் அன்றிருந்த காங்கிரசுக்கு இணையாகத்தான் செயற்படுகிறார்களே ஒழிய மாற்றமல்ல. வேடனுக்கு என்ன நடக்கும்? வேடன் ஈழத்தமிழர் என்பதனால் வேடன் இலேசாக இந்த கடினமான பாதையை தாண்டி வர முடியாது என்பது மட்டும்தான் இப்போது இருக்கக்கூடிய தகவலாக இருக்கின்றது. ஈழத்தமிழர்களிடம் இருக்கக்கூடிய இரத்தத்தின் தன்மை அல்லது அவருடைய இரத்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு வீரியத்தன்மை என்பது இன்று எல்லா இடங்களிலும் வெளிப்பட்டு நிற்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் வேடனுக்கு என்ன இடம்பெறப் போகிறது, ஈழத்தமிழர்களுக்கு என்ன இடம்பெறப் போகிறது என்று. அப்படி உணர்வுள்ள இந்தியா, ஈழத்தமிழர்கள் மீது பாசமுள்ள இந்தியா என்று சொன்னால் இன்று தாயக நிலப்பரப்பில் நடக்கின்ற அத்தனை ஒடுக்குமுறைகளுக்கு எதிராகவும் ஒரு குரலாவது கொடுத்திருக்கும். அப்படி கொடுக்கக்கூடிய மனநிலையில் இந்திய நடுவண் அரசு இல்லை. கேட்டால் அதற்கு பேர் ராஜதந்திரம். 5000க்கு மேற்பட்ட ஏக்கர் காணிகள் இன்று அரசால் திட்டமிட்ட வகையில் சுவீகரிப்புக்காக அவர்கள் வர்த்தமானி அறிவித்தல் வெளியிட்டார்கள். அந்த வர்த்தமானி அறிவித்தல் மீளப்பெறப்பட்டதாக வாய் வார்த்தை கூறினார்கள். இந்திய நடுவண் அரசோ, யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய துணை தூதரகமோ, இந்திய தூதரகமோ வாய் திறக்கவில்லை. அவர்களுக்கு இந்த நிலங்கள் பறிபோனாலும் பரவாயில்லை, அவர்களுக்கு தென்னிலங்கை அரசுதான் முக்கியம் என்பது போல இப்போது வேடன் என்கின்ற கலைஞன் அவர்களுக்கு பாதிக்கப்பட்டால் அல்லது அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு ஒரு கலைஞன் தன்னுடைய கலைத்துறையிலிருந்து வெளியேறினாலும் பரவாயில்லை, அவன் ஈழத்தமிழனாக இருக்கின்றான் என்பதுதான் இங்கு சிக்கலாக இருக்கின்றது என்கின்ற தகவல்களை கூறி இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி.